போக்குள்ள சோடா வேண்டி தருவியா?
சோடா தண்ணி போட்டு
ஆ சரி, நான் என்ஜாய் பண்ணேன். Thank you கூட்டிட்டு வந்தேன்.
நான் என்ன சொன்னா அவன் என்ன கேட்டான், இது அவன்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கான், என்னவா இருக்கா எங்களுக்கு தான் தெரியல, அதுக்கு தான் சும்மா சொன்னேன். முதல் வீடியோ அப்படி போட்டு என்ன இளங்காய் நான் சும்மா கிழங்கு கிழங்கு இதான் இதான் சீசன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திக்கோடையில் நிற்கும். திக்கோடையில் இப்போ நம்ம இங்கேருந்து குளிக்க போகிறோம். எங்கடா போகிறோம்? நம்ம முப்பத்தொம்பதாம் குளம் நிற்குது.
முப்பத்தொம்பது.
இப்போ ஒரு ஃப்ரெண்ட் பண்ணி ஒரு ஆளை விட போயிருக்கான், அதை பார்த்து கொண்டிருக்கோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கடும் வெயிலாக இருக்குது. வெயிலுண்டா வெயில், கடும் வெயிலாக இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது செல்சியஸில் அடிக்குதோ தெரியல.
ஏ கத்தால எந்த அளவுக்கு வெயில் இல்லைடா.
ஓண்டா கத்தாரில் இப்படி வெயிலே இல்லை, இது ஆக மோசமாக இருக்கு. கத்தாரில் வந்தவனில் ஒரு நாளையோட கருத்து போயிட்டானில். நம்மளோட வீடு ரெண்டு பொடி எனக்கு வந்து ரெண்டு பேரும் கருத்து போயிட்டானே, யாரும் சொல்ல விரும்பலை. ஒரு முக்கியமான விஷயத்தை காட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு காட்ட தேவை நிப்பாட்டினு யானை போட்டு துவட்டி வச்சிருக்கு, அப்படியே மிதித்து உடச்சி இங்கெல்லாம் போயிருக்கு. எங்கே போயிருக்கு தெரியல. என்ன ராஜேஷ் உங்களோட சோகமாக இருக்குது?
ஆ வெயில் வெயில் இல்லை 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 இல்லை.
எதுவும் பிரச்சனை? யாரும் யாரும் பற்றி சொல்ல போறியா?
வெளியாடுறா ஏஜென்சிக்காரங்களை வச்சு
சரி அவனை விடுங்களாப்பா, அவன் வந்து கதைக்க ஒன்றும் சரி, அதில் விடுங்க, அதில் பரவாயில்ல கதைப்ப நம்ம இதில் நிறைய கதைக்க வேண்டி இருக்குது உங்களுக்கு. அதை மட்டும் இல்லை, முந்திரி மர சீசன் வந்துட்டு முந்திரி மரத்தை பூவெல்லாம் காட்டி இடத்துல லொக்கேஷன் காட்ட வரேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அது இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
இங்கே பாருங்க, யானை அப்படியே வந்து பாருங்களா மிதித்து வச்சிருக்கு அப்படி ஃபுல்லாக.
இன்னும் ஒன்று ரெண்டு மாதத்தில் வந்திருந்தா முந்திரி கொட்டி அதை அளவெடுத்து போய்க்கலாம்.
எங்கே இங்கே எனக்கு முந்திரி மரம் பூத்துட்டு ஃபுல்லாக.
வசந்த காலம்
சரியாக அந்த திக்கோட இந்த கேட் அடி இதெல்லாம் பார்த்துக்கல. முன்னுக்கு தான் முந்திரி மரம் நிற்கி முந்திரியும் போல் ஆயிரம் ஆக்கள் வந்தீங்கடா இவரத்தை வந்து ஆயிரம்.
முந்திரி மரம் முந்திரி
ஆனால் எப்பப்போ பொதுவாக நிற்கிற ஆக்கடை அவ்வளோடா உனக்கு பொதுவாக இந்த வீடியோக்காரன் யாரும் பார்த்து போய் சொல்லணும்.
சும்மா பொதுவாக தான்டா நிற்கிது. பஸ் அடிக்கிற ஆஃபீஸுக்குள்ள போய் ஆயிராங்க.
யானை போட்டு விளையாடி வச்சிருக்கு. இந்த பாருங்க,
வெயில் அடிச்ச ஒரு கதை இருப்பான், மழை பெஞ்ச ஒரு கதை.
இதுக்கு இதுக்கு தான்டா உங்களுக்கு நான் காசை கட்டி கூட்டி வரேன். இதுக்கு தான்டா அண்ணன் உனக்கு வச்சு செய்கிறது நல்லமா இருக்குது பார்க்க போனால். அதை பற்றி நான் ஒரு நாள் வீடியோவில் கதைக்க போகல கதைக்கணும் Travel வீடியோவில்.
குழந்தைடா, அந்த குழந்தை வச்சு ஏமாத்திருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிட்டல்ல வேறு கீழே பார்க்க வீட்டு திட்ட இருக்கிற போனால் கீழே ஃபுல்லாக பார்க்க போனால் காடு பார்த்த கிடக்கு ஃபுல்லாக அப்படியே யானைக்குள்ள தெரியுது. இப்போ கிட்டல்ல வேறு முப்பத்தஞ்சாம் Kulani ஏரியா,
முப்பத்தஞ்சாம் குழந்தை இல்லை பாலரோட்டையில் அடிச்சு
முப்பத்தஞ்சாம் Kulani தான் போட்டிருக்கான் செய்தியில்.
முப்பத்தேழுடா, முப்பத்தேழு
முப்ப முப்பத்தேழு முப்பத்தஞ்சா
அடிக்கு
முப்பத்தேழு.
ஆ முப்பது சாரி முப்பத்தேழு தான். முப்பத்தேழில் யானை வந்து அட்டாக் பண்ணிட்டு ஒரு ஆள் கிட்டத்தட்ட
அது எங்கட ஒரு ஆள் தானே
ரோட்டு என்ன கதை வந்து எனக்கு
பால் ரோடு இல்லை, முப்பத்தேழு பால் ரோடுக்கு என்ன போகுது?
முப்பத்தேழு.
சரி ராஜேஷ்.
அப்போ சொ அப்போ என்ன நான் சொன்னோன்னு கடிக்கிறேன் தானே வந்தா சொன்னவங்க பாலர் பட்டேன்ட்டு என்கிட்ட.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, முந்திரி மரம் சீசன். இந்த முறை எந்த கதையும் இல்லை, முந்திரி பழம் ஆயிரம் எங்கேயாச்சும் போயிட்டு.
இந்த மாதிரி ஒரு இது இல்லை, கட்டி வச்சு அடிக்காதீங்க, பார்த்துக்கொள்ளுங்க.
இந்த முறை கிரான் பக்கம் பஸ் ஒன்று வருதாப்பா. வாடா, டைமுக்கு டைம் தான் பஸ்ஸும் பாரு. ரைட், நாம் இப்போ தான் முப்பதாம் Kulani பக்கம் போக போகிறோம். இந்த டைமுக்கு டைம் பஸ் வருதா? கார்மெண்ட்ஸ் பஸ் ஆடா இது? கார்மெண்ட்ஸா? கார்மெண்ட்ஸுக்கு போகிற பஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ். சப்பா இந்த வெயிலெல்லாம் எப்பட்றா மேசம்பேலிக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க பாவம் மேமே. இல்லைடா கார்மெண்ட்ஸ் பஸ் இல்லைடா, போட் போட்டிருக்கு. டைம் பஸ் நேரம் சரியாக இப்போ தற்போதைய நிலைமை எத்தனை? களுவாஞ்சிக்குடி தாந்தாமலை. தாந்தாமலைக்கு இதால் போகுது?
சரியானே
ஏ இப்போ வர அதால் தானே போகணும் தான்.
அதுக்காக காட்டுக்கலை போகிற காட்டுக்கலை தாங்க.
தாந்தாமலைக்கு அந்த ரோட்டால போகணும். இதால் போகுது. சரி ஓகே.
வேற அங்கே இதுதான் ரோட்டு, அது இப்போ கிட்டையில் வந்த ரோட்டு அது.
பா சூரிய பகவானை பார்த்தியாடா, கொஞ்சம் குளிர்ச்சியை தந்துட்டார். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் திக்கோட ஸ்கூல். இப்போ தான் ஃப்ரான்ஸ்லேருந்து இல்லை இப்போ தான் நம்மளோட ஃப்ரான்ஸ்லேருந்து ஆனந்தன் ப்ரோ கேட்டிருந்தாரு, எங்கே நிற்கிறீங்க?
இங்கே படிச்சாக்கள் வெளியானாங்களாம் போடுங்க.
திக்கோட நிற்க. திக்கோட நிறைய பேர் அவர் ரூமில் இருக்காங்க. இந்த பார்த்துக்கோங்க, இதான் திக்கோட ஸ்கூல். நீங்கள் படிச்சிருக்கீங்களா பாருங்க, இதில் படிச்சிருக்கீங்களாட்டு பாருங்க. டேய் ப்ரோ படிச்சிருக்கீங்களா பாருங்க, இந்த இந்த ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க. என்ன கையெல்லாம் காட்டு வர்றாரு அண்ணன்? எலெக்ஷன் கேட்காரா? யாரு இங்கே?
வெட்டப்புறம்
ஆ வெட்ட போகிறீங்களா? வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. அப்போ இது போகலடா, இது கார்மெண்ட்ஸ் பஸ் நினைக்கிறேன். சரி ஓகே. ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம இங்கே பக்கம் Travel ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ போடலாம் வீடியோ போடலான்னு பார்த்தா வீடியோ போடுறதுக்கு நமக்கு தருவாய் நமக்கு வந்து கிடைக்கவே இல்லை. இந்த தருணங்கள் வெட்டியும் பார்க்கல. ஆனால் ஒரு நேரத்தோட ஒரு சர்ப்ரைஸாக வச்சுக்கலான்னு பார்த்தேன். சர்ப்ரைஸாக அதை நாங்கள் இப்போ வச்சிருக்கல, வெளியே விட போகிறோம். கண்டிக்கு போகிறத பற்றி இல்லை, இந்த மாதிரி நம்ம கண்டிக்கு போகிறோம். ரெண்டு மூணு வீடியோ வரும். இங்கே கோயில் உண்டு சூப்பராகடா, வயலோடு சேர்ந்த மாதிரி. பிடிக்காதவங்களுக்கு நாங்கள் சூப்பராக கோயிலை வீடியோ எடுக்க போனால் நம்மளோட ஒரு ஜீவன், அந்த ஜீவனை காணலையே.
அது உருட்டி வரும்.
சுபா இப்போ செம காமெடி என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், கத்தாரில் இந்த நான் படியன்னு ரெண்டு மூணு பேர் வந்திருக்கானுகள் புதுசாக. அவனுங்கள் எதிர்பார்த்தது வேறு, ஊருக்குள்ளே நடந்த சம்பவங்கள்லாம் வேறு. அடித்த குளங்கள்லாம் அடித்து ஒரு நாள் மட்டும் ஃபுல்லாக வெள்ளையாக இருந்தானுகள். பரவாயில்ல எல்லாரும் நம்மளோட கலருக்கு வந்துட்டானுகள். இலங்கை கலருக்கு நம்மளோட தமிழர்கள் கலைக்கு வந்து விட்டார்கள். எங்கடா சிக்கனை போட்டு விட்டானே. என்னடா பத்தாயிரத்தி ஐநூறு போட்டுக்கான மூட்டைக்கு என்ன என்ன முடியும்? பசலையா?
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திக்கோட சந்தி. அந்த இருக்கு பெட்ரோல் ஷர்ட் இது வந்து சரியாக திக்கோட ஏறும். இறைச்சி கோழி விற்பனைக்கு உண்டு உண்டு. டே அவனை ஏற்ற போகணுமே இப்போ இவனே
அவன
மியூ தானே
வருவான்.
வந்துடுவான் தானே, நம்ம ஏற்ற தேவையில்லையே. சரி ஓகே, நம்ம எங்கேருந்து
இது ஏற்கனவே சொல்லியிருந்தான்டா, அவன் அங்கே நித்தாடி போட்டு நண்டிக்கிறான் அதுக்கு.
ஓ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வலது பக்கம் தான் இப்போ ஊருக்கா போகிறான்.
ஓ
my God. இதுலேருந்து நம்ம இப்போ இடது பக்கம் திரும்பணும். இப்போ கொஞ்சம் ஒரு ஃபாஸ்ட் ஒன்று முறைக்கு பார்க்கணும். நம்ம குளிச்ச இடத்துக்கு தானே கூட்டி வரீங்க எனக்குண்டா, வேற இடமா?
இல்லை,
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளைக்கு பிறகு முப்பத்தொம்பதாம் Kulani சொர்க்க பூமி இது மாதிரி.
அது நம்ம முப்பத்தஞ்சில் குளிச்ச, இது முப்பத்தொம்பது.
யா முப்பத்தொம்பதுண்ணே. இப்போ என்ன பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி திறந்து விட்ருக்காங்க.
என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை? முன்னுக்கு ஒரு பஸ்காரன் வரான், புள்ளியை கிளப்பி வரான்.
ஓண்டாப்பா இங்கே பாருங்க இந்த வியூவை இவ்வளோ அழகாக இருக்குது. நமக்கு இந்த கிரவலில் போகிறதுக்கு தான் பிடிக்கும் ரொம்ப. கிரவலில் ஓடுறது தனி சுகம். இன்னும் கொஞ்சம் அடுத்த வருஷம் உங்களுக்கு இதெல்லாம் ரோட் போட்டுருவாங்க, கவலைப்படாதீங்க. கார்மெண்ட்ஸுக்கு போகுது நினைக்கிட்டா
போகிற ரோடு ஒழுங்கா போட்டு தரேன்.
எந்த தான் ரோட்டை போட்டு அந்த கிரவல் ரோட் போயிருமே ப்ரோ. கார்மெண்ட்ஸ் பஸ் ஆடாது ஷாரு போ புழுதி கிளம்பி போகுது. இந்த தண்ணி இவ்வளோ பக்கத்தில் இருந்தும் வெக்க அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ வெக்கையாக இருக்குண்டு. தண்ணி இப்போ எந்த அளவு மட்டத்துக்கு போகுதுன்னு தெரில.
இந்திய படத்துல அங்கே அப்படி நிற்கும் தனியாக.
இங்கே இவ்வளோ தண்ணி உயர்ந்து போய் நிற்கி இப்போ அங்கே குளிக்கிற இடத்துல என்ன தண்ணி இருக்குன்னு தெரில. இந்த வீடியோ பார்த்து குளிக்க வராக்கள் சேஃபாக உங்களோட டீமில் யாருக்காச்சும் ஒருத்தனுக்கு நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் ஆளை தூக்கிட்டு வாங்க. அவன் தான் இல்லை அவன் தான் அவங்கள விட்டு போட்டு ஓட போகிறவன்.
ஆனா மூணு பேருக்கு நல்லா நீச்சல் தெரியும்.
சும்மா சொன்னா பார்த்து ஓரளவு தெரிந்தானே எவரத்த தாப்பம் இருக்குன்னுலாம் பார்த்து குளிங்க. இங்கே தெரிஞ்சாக்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம தெரிஞ்சால ஒரு பிள்ளைங்களை கூட்டி வந்தேன். அவன் திரும்பி ஊருக்கு போகிறான்னா வந்துடுவான் போய் டக்குன்னு விட்டுட்டு.
அப்படிதான் சொல்லிட்டு போறான். வருவானா வர மாட்டான் அவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம் மியூதன் நீ வரலையோ தலைப்புச் செய்தி நீ தான் ப்ரோ. இங்கே பாருங்க இவ்வளோ நேரம் நின்று போட்டேன்டா ப்ரோ போனவன்.
சரி
ரொம்ப நாள் இப்போ முப்பத்தொம்பதாம் Kulani. Very good video friends பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளாக வீடியோ போடலாம் போயிட்டு நிறைய கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் வந்துட்டு அதால் பார்த்தீங்கன்னா வீடியோ போடலாம் போயிட்டு தொடர்ச்சியாக நானும் வீடியோ போடலாம் போடலான்னு தான் பழைய வீடியோ ரெண்டு மூணு கடைக்கு எடிட் பண்ணி வச்சேன். டைமே சரியாக செட் ஆகலை. நிறைய பேர் வந்து கொமெண்டில் கேட்டிருந்தீங்க என்ன ப்ரோ வீடியோ காணலண்டு. கடைசி இந்த போன லாஸ்ட் வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா நான் வந்திருக்க மாட்டேன், ப்ரோவாக தான் வீடியோ எடுத்துப்பானே, கொஞ்சம் கொழும்பு போகிற வேலையில் கிடந்தது, அதெல்லாம் முடிச்சு எடுத்துகிட்டு சரின்னு வந்தாச்சு.
சரியான வெயிலாக இருக்குது. ஸ்விம்மிங் பூல் போகிறதான் பிளான். என்னென்னா சாயந்தமரில் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. சாயந்தமரில் சாரி சம்மாந்தூரில் என்னடா சம்மாந்தூரில் ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இருநூறுவா அவருக்கு. ஆனால் ஒரு மலத்தையாக ரெண்டு பார்க்க மாட்டார். நம்ம விரும்பின டைம் ரெண்டு குளிச்சுட்டு அழகாக வரலாம். சரியா அந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்கு முன்னுக்கு இருக்குது கேர்ள்ஸ் ஹாஸ்டல். மழை பெஞ்சு இதாக இருக்குது போல் ரோட்டெலாம் மோசமாக இருக்குது. எவ்வளோ தூரம் குளிக்கிற இடம் இருக்குது உனக்கு தெரியுமா? சரி ஓகே ப்ரோக்கு தெரியும்னு சொல்லிட்டான். ஓகே நம்ம ட்ரை வந்து பண்ணுவோம். அப்போ
அஞ்ச குளிக்க வர வேண்டிய பெஸ்டா அதுதான் போய் நிறையா
குளி குளிக்கலாமன்ட்டு பிளான் போட்டோம். அப்போ அங்கே செட் ஆகலை. அப்போ முப்பத்தொம்பது அந்த ஓடுற தண்ணியில் குளிக்கிற மாதிரி வராது. சரி ஓகே இங்கேயே குளிப்போம் உண்டு பிளானை தூக்கி காமக்காட்டில் வச்சுட்டு அப்படி இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தா தண்ணி கூடிய ஓடிக்கொண்டு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ என்னென்னு தெரில, எப்படி குளிக்கிறது, எவரத்தை தாப்பம் அவனும் போயிட்டான், என்ன பண்ணுறேன்னு தெரில. போய் பார்ப்போம்.
வராங்க.
நம்மளோட வந்தவன் அந்த பொம்பளை புள்ளையில மாதிரி அந்த இருபதுல எவ்வளோ ஓண்டா.
ஏ பொம்பளை பிள்ளை நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுறதுல்வா பைக்கு.
நானும் நிறைய பொம்பளை புள்ளையில பார்த்தேன் பைக் ஓடுறதை. நீ நினைக்கிற மாதிரி வேற ஒன்றும் இல்லை, பைக் ஓடுறத அந்த பிள்ளையில என்ன ஸ்பீடாக ஓடுதுகள், எண்பதில் நான் ஓடுது அசால்ட்டா. இவன் இருபது முப்பதை தாண்டானே இல்லைடா வாழ்நாளில்.
இப்போ பைக் போட்டு நடந்து வந்தா கொஞ்சம் வேகமான போடுவான். அது நடக்கவே மாட்டான்.
அது நட நடக்க மாட்டான். இவனுங்க நடத்தான். நடந்திருந்தா அவனோட உடம்பு குறைஞ்சிருக்கும். பார்த்தனியா வீட்டை கொண்டு கொ கொல்லி கம்பெடுத்து கொடுக்கணும் ஆயிரம் வீட்டு ஆயிரம் அம்மாக்கிட்ட சொல்லி ஒத்த விடுங்கண்டி. ஃப்ரெண்ட்ஸ் இந்த வியூ இருக்குது தானே, இது வந்து நீங்கள் பின்னர் ஒரு அஞ்சு மணிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடுக்க சட்டப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அஞ்சு மணி இப்போ கஜான பெரிய பார்க்கும் அங்கே இந்த இடத்துல வந்து கேட்பார்.
ஆமாம் யானை பெரியப்பா வந்து கேட்டால் அதுக்கு நாங்கள் பதில் சொல்லல. அது உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் அப்படி பண்ணோன்னா வண்டியை எடுத்து வச்சு லொக்கேஷன் போட்டு அப்படி அடிச்சு சட்டப்படி இருக்கும். இப்போ தண்ணி மட்டத்துக்கு மட்டத்து வருது ப்ரோ. தண்ணி இப்போ திறந்து விட்டுருக்கானல,
ரெண்டே தான் தண்ணி வந்துக்கலாம்.
வார வரத்தை பார்த்தாலே விளங்குது, சீறி வருது தண்ணி. என்னது திறந்து விட்டுருக்கானுடா, இந்த வயலுக்கு உழவடிக்கிறதுக்கு தண்ணி, வயலுக்கு தண்ணி வந்தோன்னா அதை பார்த்து உழவடிப்பாங்க. அதுக்கு பிறகு என்ன மாடு ஒன்று ரேஸ் பண்ணி ஓடுது இது. முடியலடா, செட்டியான வெயில் அடிக்குது. சோடா தண்ணி போத்தல் எல்லாம் சாப்பாடு ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டோம். இங்கே வகை நீ கடையில் இருக்கா இல்லையா தெரியாண்டு ஒரு இடத்துல போய் இருந்து ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு போட்டு களத்தில் இறங்கினா ஸோ நல்லாயிருக்கும். சிங்கள ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த குளிக்கிறதுக்கு வந்து ஒரு அந்த கட்டு மாதிரி கட்டிப்பாங்க. அது வந்து பார்க்கறதுக்கு லேசாக இருக்கும், குளிக்கலாம். நம்ம அப்படியே நடந்து போய் அந்த இடத்துல தெரியும் தெரியும் நமக்கு தாபம் இருக்காது குளிக்கலான்ட்டு. இங்கே என்னமா தெரியல. நான் இங்கெல்லாம் வந்திருக்கேன் நிறைய தடவைக்கா, ஆனால் குளிக்கலை. முப்பத்தஞ்சாம் குளம் நான் குளிச்சிருக்கோம், முப்பத்தொம்போதில் குளிக்கலை.
பார்ப்போம். குளிச்சோமா குளிக்கலையா அந்த எந்த இடம் போனால் தான் தெரியும். இப்போ கண்ணை கட்டுதே. இங்கே பாருங்க, இவ்வளோ தண்ணி மட்டமாக வருது.
காணவே இல்லைடா.
அவன்கிட்ட பைக்கை கொடுக்குற ஒன்று தான் ஒன்றும் செய்யலாது. ஏன் தண்ணி வருது, வாங்க பார்ப்போம் போய் ஃபஸ்ட்டு தண்ணி.
இந்த பக்கம் போகணும், தண்ணியில் இருந்தாட்டு திருப்பி அங்கால இந்த பக்கம் மாறி போயிட்டு
ஓ அவனை பற்றி தெரியும் எனக்கு ப்ரோ. என்னென்ன மாதிரி சும்மா இருக்கீங்களா எல்லாரும்? காலையா முரட்டுத்தனமாக இருக்கான்டாப்பா. தண்ணியை பாரு ப்ரோ எப்படி வருது. எல்லா பக்கம் தண்ணி திறந்து விட்டுருக்காங்களேடா. அங்கே பக்கம் போதா?
இல்லை மாற ஃபுல்லாக போகும். ரெண்டு மூணு ரிசர்வாட்டு வந்து நேற்று ஃபுல்லாக போகும்.
இதை கண்ணி பண்ண முடியும். அந்த வாரான்டா சந்தியால் எப்பான் பெண்டால பெட்டி. ஓ மேல் மட்டத்துக்கு தண்ணி போதுங்க.
வழி இது மேலாது.
ம் ம்
ஏன்னா வான்களை ஃபுல்லாக தர விடல, கணக்கு தான் வந்துருக்கு.
ஓ
அதனால
நாங்கள் இதெல்லாம் போகிறோம். அந்த வாரம் பாருங்க, பத்தில் ஓடி வரவன். பொம்பளை புள்ள கூட கொஞ்சம் நல்லா ஓடி வரும்டா. இவன் என்னடா சாக போறாங்க மாதிரி வாரான்.
தானே
இவன் கேமரா முன்னுக்கு ஆக்ஷன் கொடுத்து வரான். இப்போ ஸ்பீட்டா ஓடி வரானாமா. என்ன ஆக்ஷன்டாப்பா இது? இதெல்லாம் பார்க்கக்கூடாதான்டா. சிவாஜி சீக்கிரமாக போயிட்டாரு. ஆ தண்ணி என்னடா ப்ரோ
அது கிட்ட இந்த பக்கம் அங்கே போகிறோம்.
எங்கே?
முப்பத்தஞ்சு பக்கம் கிட்டே
அது நமக்கு பார்க்க கிட்ட மாதிரி டக்குன்னு போகிற. ஆனால் அதால் வந்து தானே இதுக்கு நம்ம ஏறலாம் தானே இதால்.
அவங்க சொல்றது வேற பக்கம் வர விட முடியாது. வழி இருக்கு தெரியாது நம்மளுக்கு கிடக்கும்.
ம் ம் ஏறுற வழி இருக்குதான், வழி தான் நமக்கு கஷ்டம். என்ன ஒரு அந்த ஓடுற தண்ணி இல்லை குளிக்க போகிற, அவ்வளோதானே.
அது கட்டு
எந்த கட்டு
இந்த தண்ணி வழி கட்டு
அதுலையா குளிக்க நல்ல ஷோக்காக இருக்கும். அப்படியே சிரிச்சா சிரிச்சா மாதிரி நிற்ப சிலையா பார்க்கலாம் முடியாது பிறகு. அடியே பாரு தண்ணி எப்படி வருதுண்டு. இப்படி தண்ணி வந்த கிளைய குளிப்பா.
போகிறாங்க.
ஆ இதானடா குளிக்கிற இடம்.
இல்லாட்டி அங்கால பக்கம் குளிப்போம் மாறி இறங்க அந்த பக்கம் அந்த அங்கால பக்கம் இறங்கு காட்டி
எங்கே குளிக்க இருக்கானல்? குளிக்க அங்கே தண்ணி வருதா?
அவங்க வாய்க்கால் இருக்காங்க ஆளுங்க வெளியால இன்னொரு பாய்க்கால் மாறுது அதுக்குள்ள தம்பி
டேய் இதில் ஆபத்துடா,
அந்த வாய்க்கால் படத்தில் ஆபத்து கிடையாது, கடுப்பான
இதில் ரிஸ்க்கு நோவே சத்தியமாக. இதில் நான் குளிக்க ஆ இதில் குளிக்க முடியாது ப்ரோ, இது கடும் இதாக இருக்குது. கொஞ்சம் கீழே இந்த அப்படி எடுத்து அதெல்லாம் முடியும் தண்ணி. இந்த தண்ணி ராஜேஷ் குளிக்க போகிறீங்களா? ஆபத்துக்கா நான் இறங்கலடே. இது மிகவும் ஆபத்தானது.
கடும் இதாக இருக்குது தண்ணி, கடும் ஆபத்தாக வருது தண்ணி. இதில் குளிச்சா மறுக்க சாலா
எங்க மரம் எங்க மரம் இருக்கிறாங்களா?
கிடக்கிற மரத்தில் வெட்டினா எங்கள் சைடில் நிற்கிற எங்கே யாரன் கடும் வெயிலாக இருக்குது. இந்த இடம் தெரியாடா எல்லாத்துக்கும். முப்பத்தஞ்சாம் Kulani பார்க்க போமா பேசாம.
இங்கே பார்த்து ரோடு தெரியும்.
வீடியோ எடுக்கலாம் போயிருக்கோம், நினைவில் இல்லை.
அங்கே போய் தான் மாறல.
ஆ இங்கே இங்கே தண்ணி எப்படி குத்துதுண்டு.
குத்துறது தாளம் பாதிக்கும். இன்னும் தள்ளி தான்
மியூதம் வந்தாண்டா அவனுக்கு தெரியும், இப்போ இடத்தையும் குளிச்சிருப்பான், அடிக்கடி வாரம் தானே. இல்லாட்டி மீதை மிதக்க விட்டு போட்டு நம்ம நீந்தி வரலாம் வட்டியால். சரி ஓகே, அவங்க போய் பார்ப்போம்.
எங்கே பார்த்து வந்தேன் இப்போ?
என்ன மாடா இந்த பைக் சத்தத்துக்கு வந்தது இப்போ. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வரேன். நாங்கள் இப்போ இதெல்லாம் இப்போ குளிக்க போகிறோம். குளிக்கிறதுக்கு முதல்
பயந்துல நிற்கான குளிக்கிறதுக்கு.
நினைக்கிறேன் குளிக்கிறதுக்கு முதல் எப்படி உங்களை வீடியோ அப்படி போட்டு அப்படி இல்லை. இந்த கிழங்கு வாங்கினோம். எங்கடா கிழங்கு? கிழங்கு என்ன இது? என்ன வாங்கி தாஜி? இது என்னது?
தயிர் வடை
தயிர் வடை, பெப்சி. சரி வடையை ஓப்பன். நீ சீனி வறுத்த காரணடா,
ஆ தயிர் எடுத்து வாங்கி தந்தீங்க அதிகமாக.
எனக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துப்பான்.
ஒன்றுடா. அது நான் சாப்பிட்டு
ஒன்று வாங்கி அவன் பாதி எடுத்து பாதி வச்சுக்கான்.
டே அவன் சாப்பிட்டு போட்டு குறைய வச்சிருக்கான்டா நமக்கு.
ஒன்று
ஒன்று என்னடா ஐம்பது ரூபா பாதி சாப்பிட மிச்சம்
ஆய்
என்ன என்ன யாருக்கு வாங்கி தந்தவன்?
பாதி சாப்பிடவே இல்லை.
அவன் பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வந்துக்கான்.
இல்லை அதுக்கு வாங்கி தந்தவன் சொன்னீங்க இப்போ?
ரெண்டு வேலை அவன் வந்துக்கான்டா அவன்.
ரெண்டு பேரும் அவன் கொண்டு வந்தவன்.
அது ஏன்டா தூளுக்கிட்ட கொண்டு வைக்க? இது நம்ம உங்களோட நண்பன் தானடா கடிச்சிக்கான், வேறாடா கடிச்சு. இது ஆக்ஷன்.
ஒருவேளை பாயசம் வந்துச்சுண்டா
அப்போ சாப்பிடு பார்ப்போம்.
இல்லை இல்லை அதுக்கா இல்லை, இதை சாப்பிட்டு உரைப்பா இருக்கும் தானே.
நீ உன்னை யாரோ ஏமாற்றி போட்டேன்ட்டு நீ சாகிறதுக்கு வயசு நிறைய சாப்பிடலாம். எங்க செய்யலாம்?
கடைச்சா அப்போ ஒரு பாய்க்கும்.
இருக்கு இருக்க தாளமாகுதுடா.
நான் என்ன பண்ணான்?
என்ன நீச்சக்கார மாதிரிடா பாஞ்சான். டேய் செத்து போறா, இங்க வா, பொறுத்தவா. நீச்சல் தெரியும் உனக்கு? அங்கால போடியில காப்பாத்துவான். இங்கே வந்து இல்லை. இவர்தான் குளிக்கலாம். என்ன என்ன இல்லை இருக்கு தண்ணி?
ரெண்டு புள்ள பெத்த மாதிரி டேய்
இந்த இந்த
ஆறது ரெண்டு உள்ள பெத்த பேக்கில் எல்லாம் செஞ்சு
இல்ல இல்ல ப்ரோ, வர சித்திரை வந்தா பதினெட்டு வயது பதவி மாத்தி வச்சுக்கான். மற்றபடி நாற்பத்தஞ்சு வயது உனக்கு.
முடிய இல்லையா? வேறடா அவனுக்கு
சரியா?
இன்னும் நடக்கலாம் கிடக்கு. தண்ணி கூடி ஒரு வடி ஆ கடுகள் இருக்கு. என்ன தண்ணி இதுக்கு இதுக்கு ஜெட் வரானே.
சரி முடி.
ஆமா, அதுக்கு அவருக்கு பக்கத்துல நிக்க ப்ரோ. வாங்க ப்ரோ, புட்டுக்கு நில்லுங்க. சேஃப்டி போ.
இல்ல தண்ணி வர வேண்டிய
இப்ப கிடக்கிற குப்பை கூட அடிச்சுட்டு வரும்.
காலை நடந்து வர்றாரு.
ஏந்தி வரதாப்பா. எங்க இதுக்கு எது பீச்சில் கேக்குற?
இப்போ பின்னுக்கு போ, பக்கம் அள்ளியே இருக்கு, அங்கோட்டு போகும்.
இங்க எப்படி எப்படி நிக்கண்டு?
குடியில சொல்லு.
கால கிளப்பியா?
இங்க இப்ப கொஞ்சம் கூடுதுடா தண்ணியே இழுக்குது.
இப்ப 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 தண்ணி வருது.
ஓ
வாடா சோனு, வா வா.
இங்கே கொண்டு போகுதாவா?
அண்ணாக்கா இங்கே வாங்கலாம் கொஞ்சம். லட்சம் குத்துறா வரல.
அது இப்ப பெரிய பக்கெட் ஒன்று தோண்டு படிக்க அவ்வளவு.
அவ்வளோதானா?
ரெண்டு ரெண்டு அண்ணா அண்ணா சுக்கா. டேய், இது நமிக்காட மாச்ச தேவை.
நாளைக்கு அஞ்சு மணிக்கு ரிலீஸ் எல்லாம் பாருங்க போயிட்டு இருந்து.
பாய் ஓடியா, பாய் ஓடியா.
டேய் அங்க தள்ளி போகுதுங்க,
வாங்க.
அங்க இருக்குது உடம்பா. ப்ரோ வாங்க.
ஏ அப்படி வேணாம், தலை வர்றது கீழே. கிரிவாயில கிரிவாயில தலை கீழே வரணும். அவர் என்ன வாரண்டு வாரு நீங்க என்ன நடந்து வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இப்படி போய் ஃபன் பண்ணி இந்த வயசில் மட்டும் தான் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு பிறகு வெளிநாடு அங்கிட்டு போனீங்கன்னா என்ஜாய் பண்ண முடியாது. அதுக்கு முதல்ல ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி தருணத்தில் மட்டும்தான் இந்த லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா வெளிநாடு உங்களுக்கு வந்து ஒரு லைஃப் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையுமே மறந்துடுவீங்க. நான் அப்படி இல்லை, வயசு ஒரு ஜஸ்ட் நம்பர் என்று நம்ம இந்த இடத்துல பார்த்துருக்கோம். என்ஜாய் பண்ணுறவங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த வாழ்க்கையை வந்து இப்படி தான் என்ஜாய் பண்ணணுன்றது ஒரு வரமுறைகள் கிடக்கு. அதை பற்றி நீங்கள் நண்பன் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ போக்குள்ள சோடா வேண்டி தருவியா?
சோடா தண்ணி போட்டு வந்தார்.
ஆ சரி, நான் என்ஜாய் பண்ணேன். Thank you கூட்டிகிட்டு வந்தேன்.
நான் என்ன சொன்னா அவன் என்ன கேட்டான், இது அவன்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கு, ஆனால் என்னவா இருக்கா எங்களுக்கு தான் தெரியல, அதுக்கு தான் சும்மா சொல்றேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணுங்க. யார கதையும் கேட்காதீங்க, கணக்கில் எடுக்காதீங்க. இது உங்களுக்கு பிடிச்ச லைஃப், நீங்களே என்ஜாய் பண்ணுங்க மொத்தமாக. மற்றபடி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த டைம்ல மட்டும் தான் என்ஜாய் பண்ணலாம். அதுதான் உங்கள் லைஃப்பை நீங்களே என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து இப்போ எங்கே நிற்கின்றது பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்பதாம் Kulani. மறக்காம சேனல் போய் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய்.